ஊருக்குள்ள பூட்டு உடைச்சவங்க, முள்ளமாரித்தனம் பண்ணவங்க, பொம்பளை பிள்ளைங்கிட்ட தப்பா நடந்துகிட்டவங்க, கட்சி பொம்பளை பிள்ளைங்களே சொரண்டவனுங்க, கொலை மிரட்டல் பண்ணவனுங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணவனுங்க, ஊரை ஏமாத்தி சொத்து சேர்த்துட்டு ஓடி போனவங்க, என்கவுண்டர் லிஸ்ட்ல இருக்கிறவனுங்க, இந்த அத்தனை பேரையும் பொறுக்கி போட்டு சலிச்சு ஒருத்தன் நல்லவனா இருந்துடக்கூடாதியா, நம்ம ஆளுங்க நம்மளா இருக்கணும் அப்படின்னு மொத்தமா சேர்த்து ஒரு கட்சியை வளர்த்தாங்கன்னா அதுதாங்க பிஜேபி. வணக்கம் தோழர்களே. விதவிதமா சிக்கல் பண்றவங்க, விதவிதமா திருட்டுத்தனம் பண்றவங்க, விதவிதமா கொள்ளையடிக்கிறவங்க, விதவிதமா சுரண்டுறவங்க நீங்க பாத்திருக்க கூடும். ஆனா இவங்க எல்லாத்தையும் மொத்தமா ஒரே கட்சியில வச்சிருக்க முடியும்னா அது நம்முடைய பிஜேபி தான். இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலோட இருக்கிற இந்த பெரும் கூட்டம் இருக்குல்ல, உலகளாவிய கூட்டம், அந்த உலகளாவிய கூட்டம் எல்லாமே ஊருக்குள்ள பூட்டு உடைச்சவங்க, முள்ளமாரித்தனம் பண்ணவங்க, பொம்பளை பிள்ளைங்கிட்ட தப்பா நடந்துகிட்டவங்க, கட்சி பொம்பளை பிள்ளைங்களே சொரண்டவனுங்க, கொலை மிரட்டல் பண்ணவனுங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணவனுங்க, ஊரை ஏமாத்தி சொத்து சேர்த்துட்டு ஓடி போனவங்க, என்கவுண்டர் லிஸ்ட்ல இருக்கிறவனுங்க, இந்த அத்தனை பேரையும் பொறுக்கி போட்டு சலிச்சு ஒருத்தன் நல்லவனா இருந்துடக்கூடாதியா, நம்ம ஆளுங்க நம்மளா இருக்கணும் அப்படின்னு மொத்தமா சேர்த்து ஒரு கட்சியை வளர்த்தாங்கன்னா அதுதாங்க பிஜேபி. சந்தேகமே பட வேணாம். இந்தியாவுல குற்றச் செயல்கள் அதிகமா இருக்கிற மெம்பர்களை கொண்டிருக்கிற கட்சி, அதுவும் குறிப்பா சட்டமன்ற நாடாளுமன்ற மெம்பர்களை கொண்ட கட்சி பிஜேபி. யார் வேணாலும் போய் தேடி கண்டுபிடிச்சுக்கோ, இது உலகம் அறிஞ்ச உண்மை. இந்த விஷயத்துல புதுசா ஒண்ணு முளைச்சிருக்கு. ஏற்கனவே இந்த கும்பல் திருட்டு கும்பல், புதுசு புதுசா திருடுறாங்கப்பா, புதுசு புதுசா திருடுறாங்க. அதுலயும் நேத்து நேரம் ஒருத்தர் சிக்கியிருக்கிறாரு. என்னையா பண்ணாருன்னா சோப்பை திருடி இருக்காரு. சே அக்கா, சோப்பை திருடினதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா போடுறீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. சோப்பை எப்படி திருடினாரு? சோப்பை திருடிய கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காரு. அங்கதான் மிரட்டி விட்டு இருக்கார் மனுஷன். சோப்பை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சவன் யாரியா அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா அது மோடியுடைய பக்தர்கள். மோடி பக்தர்கள் நம்ம ஈஸியா சொல்ல முடியாது. நம்ம யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல, அதாங்க குரங்காட்டி சாமியாரு, உத்தரப்பிரதேச முதல்வர், அவருடைய சிஷ்யனா. அவர்னா அப்படி நெருக்கமா இருப்பாங்களாம். இங்க பாருங்களேன், இவ்வளவு நெருக்கமானவங்க. ஒரு காவி துண்டை போட்டு ரொம்ப சின்சியரா பக்கத்துல போய் நின்னு கட்டி புடிச்சு போட்டோ எடுக்கிற அளவுக்கு நம்ம ஜி கூட நெருக்கமானவங்களாம். இதெல்லாம் புதுசாக்கா? அது நீங்க கேட்கறது நியாயம்தான். என்னன்னா மோடிஜி மோடிஜி முதலமைச்சரா இருக்காரு. முதலமைச்சரா இருக்கும் போதே இருபதாயிரம் கோடி ஆட்டை போட்டு வாயில போட்டார். எப்படியான்னு கேக்குறீங்களா? சிம்பிளா தான். கோதாவரி கிருஷ்ணா நதியுடைய படுகையில வாயு எடுக்க போறோம் அப்படின்னு கிளப்பி விட்டு ஒரு சதுரடிக்குள்ள கூட வாயு இன்னைக்கு வரை எடுக்கப்படல. ஆனா முதலமைச்சராக இருந்து தனக்கான மொத்த காசையும் இருபதாயிரம் கோடியை திருடினவர் தான் நம்ம மோடிஜி. அப்புறம் என்ன, எல்லாரும் சில லட்சங்கள்ல ரோடு போட்டா இருநூத்தி நாற்பது கோடிக்கு ரோடு போடுறவங்க தான் பிஜேபி கும்பல். பிஎம் கேர் அப்படின்னு வச்சுக்கிடுவாரு, பிரைம் மினிஸ்டர் கேர் வச்சுக்கிட்டு அது வந்து தனியார் ஃபண்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு துணிச்சா திருடக்கூடிய ஆளுங்க தான் இந்த கும்பலுங்க. புரிதலுக்காக சொல்றேன். எப்படியா சோப்பை திருடினாரு, எப்படியா கோடியில சம்பாதிச்சாரு, அதான கேள்வி. எங்கங்க, நம்ம பக்கத்து ஊர்ல தான் கர்நாடகத்துல மைசூர் சாண்டல் சோப்புன்னு ஒண்ணு வரும். எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டிருக்குமே. அட பாவிகளா, நமக்கு விவரம் தெரிஞ்சு தென்னிந்தியாவுல பெரும்பான்மையான குடும்பங்கள்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு சோப்பு தான் இந்த மைசூர் சாண்டல் சோப்பு. இன்னைக்கு வரை எங்க வீட்டுல அதான். இப்ப மைசூர் சாண்டல் சோப்பு ஒரு நூறாண்டு கால வரலாறு இருக்கிற சோப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல கிருஷ்ணராஜா வாரியார், நான்காவது மன்னர் கிருஷ்ணராஜா வாரியார்னால இது தொடங்கப்படுது. முதலாம் உலக போரின் போது என்ன நடக்குது, இந்த ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் ஸ்டாப் ஆகி போச்சு. அப்ப அந்த சந்தன கட்டையெல்லாம் வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது உள்ளூர்லயே ஒரு தொழிற்சாலை ஆரம்பிப்போம் அப்படின்னு கிருஷ்ணராஜா வாரியார் வந்து இந்த கம்பெனியை ஆரம்பிக்கிறாரு பதினாறுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சோம். முழுக்க முழுக்க சந்தனத்துல இருக்கிற எண்ணெயை வச்சு சந்தன கட்டத்தை அரைச்சு பக்காவா தயார் பண்ற ஒரு சோப்பு. உலகத்திலேயே இதான் முக்கியமான ரொம்ப நேட்டிவிட்டியோட இருக்கக்கூடிய ஒரிஜினலா இருக்கக்கூடிய ஒரு சோப்பு. இந்த சோப்பு பேரண்ட் உரிமை வாங்கி வச்சிருக்காங்க, காப்புரிமை வாங்கி வச்சிருக்கு யாரு? இங்க இருக்கிற மைசூர் கவர்மெண்ட். அந்த அளவுக்கு சிறப்பான சோப்புன்னு சொல்லப்படுது. இந்த சோப்பை தான் திருட்டுத்தனமா கம்பெனி ஆரம்பிச்சு போலியா மைசூர் சாண்டல் சோப்பை உருவாக்கி வித்து கல்லா கட்டியிருக்கு இந்த காவி கும்பல். அதுல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அப்படியே எடுத்து இவங்க ஒரு சோப்பை தயாரிச்சு அதுல வந்து லேபிள் ஒட்டி அப்படி கொடுக்கல, ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்கானுங்க. போட்டு வாங்கி கடைசியா அவங்க கண்டுபிடிச்சது ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி அந்த சோப்போட இவங்க சோப்பை மிக்ஸ் பண்ணி, ஏன்னா இது முழுக்க முழுக்க சந்தனத்தால் ஆனது, அதுல வந்து இவங்க சோப்பை மிக்ஸ் பண்ணி லேபிள ஒட்டி அதே அட்டையை போட்டு அதே ட்ரெஸ்ஸிங்கை போட்டு அதே சீலை போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இன்னொரு வேலைன்னா எல்லாரும் வீதி வீதியா போய் இந்த சோப்பை ப்ரமோட் பண்ணி கடைகள்ல கொடுத்து வித்திருக்கானுங்க. திடீர்னு இந்த தகவல் அரசாங்கத்திட்ட போகுது. தொழில்துறை அமைச்சர் எம்பி பாட்டீல் கிட்ட இந்த போகுது, இந்த செய்தி போகுது. ஏங்க மைசூர் சாண்டல் சோப்பவே போட்டு வித்துட்டு இருக்காங்களா? அவர் பதறாரு. நூறு வருஷம் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இது அரசனுடைய துறை. இந்த மைசூர் சாண்டல் சோப்பு தயாரிக்கிறது அரசாங்கம் தயாரிக்குது. அது மட்டும் இல்ல, அரசாங்கம் இந்த துறையில பெரிய அளவு ஈல்டு செல்வத்தை ஈட்டக்கூடிய ஒரு துறையா வச்சிருக்கு. கர்நாடகா சோப் அண்ட் டிடர்ஜென்ட் லிமிடெட்னு பேரு, கே எஸ் டி எல். இந்த நிறுவனத்தை அப்படிதான் அமைக்க அமைச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய ப்ராடக்ட் எடுத்து மொத்தமா ஒட்டி காலி பண்ணிருக்கு இந்த கும்பல். இதுல கடுப்பானவர் என்னன்னா உடனே ஆர்டர் போட்டிருக்காரு. அந்த நிறுவனத்தினுடைய தலைவரை கூப்பிட்டு இது என்ன உண்மையா அப்படின்னு கண்டுபிடிச்சு எனக்கு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. தெருவுல போய் இறங்கி பார்க்கும்போதுதான் கடை கடையா போலியை வித்துருக்காங்க. நம்ம கூட போலி தான் வாங்கிட்டு இருந்திருப்போம்னு நினைக்கிறேன். சில சமயங்கள ஒரு ஷேப்பே இல்லாம செதறி போய் முள்ளு முள்ளா தெரிச்சு போயிருக்கும். என்னடா எந்த காலத்து சோப்பு இப்படி வச்சிருக்காங்களே அப்படின்னு நினைச்சிட்டு கூட நம்ம போட்டிருக்கோம். இன்னைக்குதான் தெரியுது உல்டா பண்ணி வித்துருக்காங்க ஊருக்குள்ள. ஊர் ஊரா வித்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க இந்த பிஜேபி கும்பல். யாருடான்னு பார்த்தா ராகேஷ் ஜெயின், மகாவீர் ஜெயின். இப்ப தெரியுதுங்களா? பூரா அந்த ஊர்ல இருந்து இறக்குமதி பண்ணுவீங்க. ராகேஷ் ஜெயின், மகாவீர் ஜெயின். யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் தான் இந்த போலி நிறுவனத்தை உருவாக்கி நூதன முறையில அரசுக்கே திருநீர் அடிச்சு விட்டு போனவங்க. மலக்காப்பேட்டை அப்படின்ற ஒரு இடத்துலதான் இந்த நிறுவனம் இருக்கு, இந்த போலி கம்பெனி இருக்கு. உள்ள போய் பார்த்தா இங்க பாருங்களேன், எம்புட்டு குமிச்சு கிடக்குன்னு சோப்பு. தனி மிஷினை வச்சு ஓட்டிருக்கானுங்க. தனியா எல்லா வேலையும் பார்த்திருக்காங்க. அட்டைகளை பாருங்க எவ்வளவு இருக்குன்னு, அப்படி வச்சு உள் வேலை பார்த்திருக்கு. மலாக்கா போலீஸும் போய் அங்க இருக்கிற அதிகாரிகளோட உள்ள போய் பார்த்தா நெஞ்சு வலியே வந்திருக்கு. அப்புறம் அந்த ரெண்டு பேரையும் கைப்பட்டு கைப்பத்தி தூக்கிட்டு வந்து வச்சு விசாரிக்க வேண்டிய முதல்ல விசாரிச்சா பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு இந்த வேலை பார்த்திருக்காங்க. யாரெல்லாம் தொடர்னா எம்எல்ஏ, எம்பிங்க, தெலுங்கானா எம்எல்ஏ, யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூட அப்படி கட்டி பிடிச்சு நிக்கிறாரு. அப்புறம் ரத்தோட்டுல இருந்த வேட்பாளர் மணிகாந்த் அவரோட பயங்கர க்ளோஸா இருக்காரு. வால்மீகி நாயக்குன்னு முன்னாடி ஒரு எம்எல்ஏ இருந்திருக்காரு, அவருடைய பையன் மிட்டல் நாயக்குன்னு இருக்காரு, அவரோட ரொம்ப க்ளோஸ். தெலுங்கானால இருக்க பிஜேபி எம்எல்ஏவோட க்ளோஸ். இப்படி ஊர் ஊரா எல்லாரும் கூடயும் க்ளோஸா இருந்திருக்காங்க. நான் திருட்டுத்தனம் பண்ணுவேன், அதிகாரத்துல இருக்கவங்களோட சேர்ந்துப்பேன், அப்ப என்னை யாரும் கைது பண்ண முடியாது, என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு தெனாவட்ட அந்த வேலையை செஞ்சிருக்கான்.
இதை கொண்டு வந்து வெளியே சொல்றாங்க. மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார் இல்லையா, அவருடைய பையன் ஆதாரத்தோட பிரஸ் மீட்ல வைக்கிறார். மல்லிகார்ஜுன கார்கேனுடைய பையன் பிரியங்க் கார்கே, பிரியங்க் கார்கே கையில போட்டோ ஆதாரங்களோட பேசுறார். இந்த காவி கும்பல் கர்நாடகத்தினுடைய மக்களினுடைய சொத்தை விற்று தின்று இருக்கிறதுன்றாங்க. அதான உண்மை. இது பொது சொத்துங்க. மைசூர் சாண்டல் சோப்பு ஒரு பொது சொத்து, அந்த கம்பெனி ஒரு பொது சொத்து, மக்களுடைய கம்பெனி. அந்த கம்பெனியை ஆட்டையை போட்டு தின்னுட்டு திரிறாங்க அப்படின்னு அவர் கேட்பார்ல, அதான் அவர் கேட்கிறாரு. பொது சொத்தை ஆட்டை போட்டு தின்றாங்க, கர்நாடக மக்கள் பணத்தை ஆட்டை போட்டு தின்னு அந்த பிஜேபி தலைவர்கள் அப்படின்றார். அதோட மட்டும் இல்லாம இந்த பிஜேபி கும்பல் இறந்த உடல்களை வச்சு கூட செத்து போன பணத்தை வச்சு காசு சம்பாதிக்கிற கும்பல். இவங்கிட்ட நீங்க நேர்மையை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு இன்னொரு போடு போட்டாங்க. உண்மைதானங்க. கோவிட்ல என்ன நடந்துச்சு? கோவிட்ல தெரு தெருவா நம்ம மக்கள் செத்துட்டு இருந்தாங்க. ஐம்பத்தாறு நாடுகளுக்கு நாங்க தடுப்பூசியை ஏற்றுமதி பண்றோம்னு காசு சம்பாரிச்சிட்டு இருந்துச்சு இந்த கும்பல். அப்ப சொல்லத்தானே செய்வோம். அதை போட்டோ எடுத்து வெளியே போட்டாரு. கும்பல் கும்பலா கொத்து கொத்தா மக்களை எரிக்கிறத, தண்ணிக்குள்ள இழுத்து விடுறத போட்டோவா எடுத்து போட்டாரு. அவரை வெளிநாட்டுல ஒரு போர்க்களத்துல அவர் போட்டோ எடுக்க போற போற செத்ததுக்கு கொண்டாடுது இந்த பிஜேபி கும்பல். அவ்வளவு கேடுகட்ட கும்பல். இந்த கும்பலுக்கு ஏன் பிஜேபியில ரவுடிகளை சேர்க்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது கலவரத்தை ஏற்படுத்தணும்னா நேரடியா அண்ணாமலை இறங்க தேவையில்லை. கல்வெட்டு ரவி, எழிலரசி, ரவுடி சூர்யா அப்படின்னு இது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. பத்து பதினெட்டு பேருக்கு மேல இருக்கானுங்க. முகம் தெரிஞ்ச ரவுடிங்க, ஊருப்பட்ட ரவுடிங்க. நம்ம அண்ணாமலையே அப்படிதான், அது வேற விஷயம். இதே மாதிரிதாங்க கர்நாடகத்திலையும் பண்ணி வச்சிருக்காங்க. Santro Ravi, silent Sunil, spider Ravi, Prithvi Singh. என்னய்யா நம்ம இந்த கில்லி படத்துல வைப்பாங்க ஓட்டேரி நரி அப்படின்ற மாதிரி பேரை வச்சு உட்காந்துருக்கு. அத்தனை ரவுடி பையங்களும் அங்கேயும் உட்காந்துட்டு இந்த ஆளு எல்லாரும் கூட நின்று போட்டோ எடுத்திருக்கான். அதெல்லாம் காமிச்சு அதிர்ச்சி அடைகிறார். ஒரு பக்கம் ரவுடிகளோட, ஒரு பக்கம் தலைவர்களோட. சிச்சி, பிஜேபியில எல்லாமே ரவுடிகள் தானோ. அது எல்லாத்தோடையும் நின்று போட்டோ எடுத்து போட்டு மிகப்பெரிய அளவுல கொள்ளையடிச்சிருக்கான் அந்த ஆளு. இப்போ கர்நாடகத்துல இருக்கிற பிஜேபியினர் பதில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. இவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணிருக்கான், பொது சொத்தை கொள்ளையடிச்சிருக்கான், ஒரு சோப்பை வச்சு இவ்வளவு ஊழல் பண்ணிருக்கான், இதுக்கு வாய் தரங்க. கர்நாடகத்துல இருக்கிற பிஜேபி கார வாய் தர, மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சு நீங்க தின்றுருக்கீங்க, வாய் தரங்கன்னு சொல்லியிருக்காரு. அதோட தெலுங்கானா முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு பிரியங்க் கார்கே. அதுல என்ன எழுதியிருக்காரு? உங்க தெலுங்கானாவில இருக்கிற எம்எல்ஏ கூட இந்த ஆள் கூட்டா இருக்கான். சோ இங்க என்ன நடக்குது விசாரிங்க, தெலுங்கானாவிலையும் இந்த சோப்பு சப்ளை பண்ணப்படுதா, இந்த சோப்பு விற்கப்படுகிறதா அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், tamilnadu முதலமைச்சருக்கு ஒரு ஒரு கடிதத்தை போடுங்க. போடுறது போடுறீங்க, ஒரு கடிதத்தை போடுங்க. அண்ணாமலை மேல நமக்கு டவுட் இருக்கு. ஏன்னா இப்படி ஆளுகளோட தான் சுத்தி திரிவாரு. நீங்க ஆர் கே சுரேஷ் எப்படி இதே கும்பல் தானே? சரி, ஆர் கே சுரேஷை விடுங்க, அங்க ஆருத்ரா கோல்டுல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் திருடுறாங்களே, அந்த கும்பலோட நின்று போட்டோ எடுத்தது தானே, அதுல நூறு கோடி வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு தானே.
இன்னொருத்தர் என்னன்னா சிறு குறு தொழிலை நாங்க தான் வளர்ச்சி அடைகிறதுக்கான சங்கம் வச்சிருக்கோன்றான். அவங்கிட்ட ரெண்டு மாவட்டத்திலே ரெண்டு கோடி வாங்கினவர் தான் நம்ம அண்ணன். அப்ப இவருக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா உள்ள வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கலாம். அதையும் விசாரிக்கணும். இந்த வளையத்துக்குள்ள அண்ணாமலையும் கொண்டு வந்து விசாரிங்க. காசா பணமாங்க, எல்லாம் திருட்டு பயலுங்க, விசாரிச்சுதான் ஒப்பமே.